அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி கணக்கு பாடம் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் ஆறாவது பாடம் தகவல் செயலாக்கம். இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் பத்து மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, ட்ரை என்ற வார்த்தை டேஸ் என பொருள்படும். ட்ரை அப்படின்னாவே மூன்று என பொருள்படும். நமக்கு தகவல் செயலாக்கத்தில் நாற்சதுர இணை டெட்ரோமினோஸ் கொடுத்துருப்பாங்க. டெட்ரோமினோஸ் அப்படின்னா அந்த டெட்ரோ அப்படிங்கும்போது நாலு அப்படின்னு அர்த்தம். நாற்சதுர இணை. ட்ரைமினோஸ், டிஆர்ஐ ட்ரைனோமினோஸ் அப்படின்னா முச்சதுர இணை. இப்போ ட்ரை அப்படின்னா மூன்று அப்படின்னு அர்த்தம். அடுத்தது டோமினோஸ், டிஓ என் எம்ஐஎன்ஓஎஸ், டோமினோஸ் அப்படின்னா இரு சதுர இணைகள். இப்போ ட்ரை என்பதற்கான மீனிங் மூன்று. கேள்வி எண் இரண்டு, நான்கு என பொருள்படும் வார்த்தை. அதாவது டெட்ரோமினோஸ், டெட்ரோ அப்படின்னா நான்கு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், டெட்ரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் மூன்று, இப்படத்தில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை என்ன? இதுதான் அந்த படம். இப்போ தனித்தனி சதுரங்களுக்கு நம்ம நம்பர்ஸ் போட்டுக்கலாம். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. தனித்தனியாக மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னா பன்னிரெண்டு. அடுத்தது நமக்கு எப்போ சதுரம் கிடைக்கும்? நான்கு நான்கு சதுரங்களாக இணைக்கும் போது நமக்கு சதுரத்தின் வடிவம் கிடைக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ ரெண்டு ரெண்டாக இணைக்கும்போது ஐந்து சதுரங்கள் கிடைக்குது. அடுத்தது மூணு மூணாக சேர்க்கும்போது இதை மட்டும்தான் சேர்க்க முடியும். இப்போ மூணு மூணாக சேர்த்தும்போது நமக்கு சதுரங்களின் எண்ணிக்கை ஒன்று கிடைக்குது. ஆக மொத்தம் பதினெட்டு சதுரங்கள் இருக்குது. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் நான்கு, இந்த படத்தில் உள்ள நாற்சதுர இணை எது எதெல்லாம் இதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கலர் பண்ணியே பார்த்துடலாம். பாருங்கள், இந்த படத்தில் இந்த நாற்சதுர இணையை வைக்க முடியும். இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக அப்படியே இருக்கணும். அடுத்தது இந்த இரண்டாவது நாற்சதுர இணையுமே இருக்குது இந்த இடத்துல. பேலன்ஸ் என்ன இருக்குது பாருங்கள். இந்த நாற்சதுர இணைனா இது. இப்போ ஒன்று, ரெண்டு, ஐந்து இருக்குது. சரியான விடை ஆப்ஷன் மூன்று.
கேள்வி எண் ஐந்து, இது ஒரு நாற்சதுர இணை என்ற நாற்சதுர இணையின் சுழற்சி இந்த பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா கடிகார எதிர் சுழற்சி கோணம் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணணும். அப்படி ரொட்டேட் பண்ணால் இந்த பொசிஷனில் இருக்கிற நாற்சதுர இணை ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணும்போது எத்தனை டிகிரியில் இந்த பொசிஷனுக்கு வரும்னு கேட்குறாங்க. இப்போ இப்படி இருக்குது, ஆன்டி கிளாக் வைஸ்னால் இப்படி தான் ரொட்டேட் பண்ணணும். ஸோ நைன்ட்டி டிகிரி தான். இது ஒன் எயிட்டி டிகிரி, இது டூ செவன்ட்டி டிகிரி, இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. சரிங்களா? இப்படி இருக்கிற படம் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணும்போது நைன்ட்டி டிகிரி. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஆறு, இது ஒரு நாற்சதுர இணை என்ற நாற்சதுர இணையின் தொண்ணூறு டிகிரி கடிகார சுழற்சி. இதுதான் கடிகார சுழற்சி. கடிகார முள் இப்படி தான் சுற்றிக்கிட்டு வரும். ஸோ இந்த படத்தையும் தொண்ணூறு டிகிரி இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஏழு, சமச்சீர் கோடுகளற்ற நாற்சதுர இணை. முதல் நாற்சதுர இணைக்கு சமச்சீர் கோடு வரைய முடியும். இரண்டாவது ஆப்ஷனில் சமச்சீர் கோடுகள் வரைய முடியும். இப்படி வரையலாம், இப்படி வரையலாம், இப்படி வரையலாம், இப்படியும் வரையலாம். நான்காவது படத்தில் நாற்சதுர இணைக்கு சமச்சீர் கோடுகள் கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் வரையலாம். சமச்சீர் கோடுகள் வரைய முடியாதுன்னா இந்த படத்துக்கு வரைய முடியாது. சரியான ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் எட்டு, சுழல் சமச்சீர் தன்மையற்ற நாற்சதுர இணை. இதுக்கு பார்த்திங்கன்னா சுழல் சமச்சீர் தன்மை இருக்குது. அதாவது தொண்ணூறு டிகிரியோ நூற்றி எண்பது டிகிரியோ ரொட்டேட் பண்ணும்போது அதே பொசிஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னா சுழல் சமச்சீர் தன்மை இருக்குது. இதில் எதுக்கு இல்லை அப்படின்னா படம் ரெண்டுக்கு மட்டும்தான். முந்நூற்றி அறுபது டிகிரி ரொட்டேட் பண்ணும்போது தான் இதே பொசிஷனுக்கு வரும். இப்போ சரியானுடைய ஆப்ஷன் இரண்டு. வழிமுறை வினா எண் ஒன்பது பத்து, இந்த ரெண்டு வினாக்களுக்கும் இந்த வழிமுறையை பின்பற்றி தான் ஆன்சர் பண்ணணும். கீழ்கண்ட படத்தை உற்று நோக்கி வினா எண் ஒன்பது மற்றும் பத்துக்கு விடையளி. இதுதான் அந்த படம். ஏ அப்படிங்கிற இடத்துலேருந்து பி அப்படிங்கிற இடத்துக்கு வரணும்னா ஏழு மணி நேரம் ஆகும். பியிலேருந்து சின்னா அஞ்சு மணி நேரம், பியிலேருந்து டி அப்படின்னா நான்கு மணி நேரம், சியிலிருந்து டிக்கு அப்படிங்கும்போது மூன்று மணி நேரம், சியிலேருந்து இக்கு எட்டு மணி நேரம் ஆகும், டியிலேருந்து இக்கு போகணுன்னா ஆறு மணி நேரம் ஆகும். கேள்வி எண் ஒன்பதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏயிலிருந்து ஈக்கு செல்ல குறைந்த அளவு நேரத்தை எடுத்துக்கொள்ளும் வழித்தடம் எது? ஏயிலிருந்து ஈக்கு போகணும். நீங்கள் இந்த ரூட்டு சூஸ் பண்ணிங்கன்னா ஏழு நாலு பதினொன்று, பதினேழு மணி நேரம் ஆகும். நீங்கள் பியிலிருந்து சிக்கு, சியிலிருந்து ஈக்கு போனீங்கன்னா பன்னிரெண்டு இருபது மணி நேரம் ஆகும். இப்போது ஏலேருந்து பி, பியிலிருந்து டி, டியிலிருந்து இ, அதுதான் மிக குறைந்த அளவு நேரத்தை எடுத்துக்கொள்ளும் வழித்தடமாகும்.
சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பத்து, ஏயிலிருந்து ஈக்கு பி சி டி வழியாக செல்வதற்காக மொத்த நேரத்தை காண்க. ஏலேருந்து ஈக்கு போகணும், ஆனால் எது எது வழியாக போகணும்? ஏலேருந்து பி அப்படிங்கும்போது ஒரு ஏழு மணி நேரம், பியிலிருந்து சி அதில் ஒரு அஞ்சு மணி நேரம், சியிலிருந்து டி அதில் ஒரு மூணு மணி நேரம், டியிலிருந்து இ அதில் ஒரு ஆறு மணி நேரம், பத்து பதினொன்று இருபத்தி ஒரு மணி நேரம். இப்போ இருபத்தோரு மணி நேரம் என்பது சரியான விடை ஆப்ஷன் நான்கு. அவ்வளோதான். ஏழாம் வகுப்பு கணக்கு முதல் பருவத்தில் உள்ள அனைத்து பாடங்களுக்குமான மாதிரி வினாத்தாள்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஏழாம் வகுப்பு கணக்கு இரண்டாம் பருவம் முதல் பாடத்திற்கான மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.